தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். Dindigul மாவட்டம் நத்தம் தொகுதி கே ஐயாவட்டி கிராமத்திலிருந்து விவசாயிகள் சார்பாக நாங்கள் பேசுகிறோம். நேற்றைய முன்தினம் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது கனாப்பட்டி அருகே நாங்கள் விவசாயிகள் ஒரு 30-40 பேர் சேர்ந்திருந்து நின்றுட்டு இருக்கப்ப ஐயா யதார்த்தமாக வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் புளியை வச்சு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு வந்தோம். வந்துட்டு ஒவ்வொரு புளியாக எடுத்து நாங்கள் வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொட்டை புளியை எடுத்து பார்த்துட்டு இது என்ன புளின்னு கேட்குற அப்படி நாங்கள் இது மாதிரிங்க கொட்டை நீக்காத புளி கொட்டை புளிங்க அப்படின்னு சொன்னோம். அடுத்தது என்னன்னு கேட்குற அப்படி இது என்ன புளிங்கன்னு கேட்குற அப்படி கேட்டோன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறோம். இது முடிஞ்ச பின்னாடி கொட்டையை பார்க்குற அப்படி அது என்னங்க அப்படிங்கிற அப்படி இது கொட்டைங்க அப்படிங்கிறோம். ஒவ்வொரு பொருளோட இது விளக்கத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். சொல்லிட்டு எங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வைக்கிறோம். முன் வைக்கும்போது அதையும் ஐயா அவர்கள் வந்து கனிவா ரொம்ப பணிவா விஷயங்களை வந்து கேதர் பண்ணிக்கிட்டா அப்படி கேதர் பண்ண பின்னாடி உங்களுடைய கோரிக்கை வந்து அதிமுக அரசு அமைந்தவுடன் உங்களோட கோரிக்கை வந்து மிக விரைவில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இது இப்படி இருக்க நேற்று சாயந்தரமா Ma.Subramanian அமைச்சர் அவர்கள் வந்து இது கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியா அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. இது வந்து மாண்புமிகு எடப்பாடி அவர்களை இழிவுபடுத்துற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷமா நாங்கள் இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்களை இழிவுபடுத்துற மாதிரியும் இருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இது வந்து அழகல்ல. ஒரு அமைச்சராக இருந்துகிட்டு கொட்டை எடுத்த புலியா எடுக்காத புலியா என்பது இது அழகான விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த திமுக அமைச்சர் அவர்களும் இதை பார்த்து கண்டிக்காத விதம் எங்களுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டும் அல்லாமல் எங்கள் கோரிக்கையை ரொம்ப எந்த அளவுக்கு இறங்கி எங்களுக்கு செயல்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இது சம்பந்தமா எந்தவித மன்னிப்பு சம்பந்தமா எதுவுமே எங்களுக்கு எதுவும் கடிதம் வரல. இதை மேற்கொண்டு இந்த விஷயத்தை எங்க சார்பாக கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம்.